இந்த பால் கேக் வந்து எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் யாருக்கு பர்த்டே, வெட்டிங் டே, வீட்டில் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இந்த பால் கேக் தான் பண்ணுவாங்க. ஐஷு வந்து எனக்கு எங்கள் அம்மா மாதிரி ஸ்பெஷல். அதனால் அவளுக்கும் இது ரொம்ப பிடிக்கும் நான் செஞ்சு கொடுத்தேன்னா. இதில் வந்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அப்புறம் நட்ஸு இதெல்லாம் ஆப்ஷனல் தான், இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நெய் துளி கூட போட வேண்டாம். நான் வந்து சூப்பரான ஒரு பால் கேக் தான் பண்ணியிருக்கேன். சாதாரண நம்ம ஆவின் பேக்கெட் இருக்கு இல்லைங்களா, பால் பேக்கெட்டு, அதை ஊற்றி நல்லா கிளறி சர்க்கரையை போட்டு இந்த ஏலக்காய், மு முந்திரி, நட்ஸு இது எல்லாமே போட்டுட்டேன். இந்த பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி முதல்ல கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், கிளற கிளற இட்லி மாவு பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வரும். கிளறும் போது அடியில் அந்த பாத்திரம் நமக்கு கண்ணுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம தட்டில் கொட்டிட்டு ஸ்லைஸ் போட்டோன்னா சூப்பரான கேக் வந்துடும் உங்களுக்கு. சர்க்கரை அதிகமாக போட்டால் கேக் ஷேப் வரும். சர்க்கரை நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா உதிரி பால்கோவா வரும்.